வணக்கம். எண்ணும் எழுத்தும் 5ஆம் வகுப்பு பாடத்தலைப்பு தாவரங்கள். இந்த தாவரத்தில் உணவை தருவேன் அப்படிங்கிற ஒரு செயல்பாடு தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த மரத்தெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இந்த மரத்தோட பேர் என்ன? வாழை மரம். வெரி குட். இந்த மரத்தோட பெயர் வாழை மரம். இதை இங்கிலீஷில் நம்ம என்ன சொல்லுவோம்? பிளான்டைன் ட்ரீ அப்படிங்கிறத சொல்லுவோம். ஓகே, இப்போ இந்த வாழை மரத்தில் நமக்கு எந்தெந்த பகுதியெல்லாம் உணவாக பயன்பட போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சரி, நீங்கள் எந்தெந்த பகுதியெல்லாம் உணவாக சமைச்சு சாப்பிட்ருக்கீங்க?
வாழைக்காய்,
வாழைக்காயை சாப்பிட்ருக்கீங்க, அப்புறம் வாழைப்பழம், வாழைப்பூ, வாழைத்தண்டு, இதெல்லாம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்?
வாழைப்பூ.
உணவாக நம்ம சாப்பிட்ருக்கோம். இந்த வாழை மரம் ஒரு வீட்டில் இருக்கும்போது அந்த வீட்டில் ஏதோ ஒரு உணவை என்ன பண்ணுது, அது நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. இந்த வாழை இலையை பெரும்பாலும் நம்ம எதுக்கு பயன்படுத்துவோம்னா விருந்துக்கு நம்ம என்ன பண்ணுறோம், பயன்படுத்துகிறோம். நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்த கெஸ்ட்டு வந்திருக்கும் போது நம்ம என்ன பண்ணுறதை பயன்படுத்துகிறோம். இல்லைன்னா மிகப்பெரிய கல்யாணங்கள், திருவிழாக்கள்லாம் உணவு பரிமாறுறதுக்கு எது பயன்படுத்துகிறாங்க? இந்த வாழை இலையை வந்து பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது இந்த வாழை இலையில இருக்க நம்ம ஒரு விசேஷ வீட்டுக்கெல்லாம் போயிருக்கோம்னு வச்சுங்களேன். அப்போ ஒரு காது குத்தி, ஒரு கல்யாணம், அதுக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா அந்த வீட்டோட வாசலில் என்ன கட்டியிருப்பாங்கன்னா அந்த வாழை மரத்தை கட்டியிருப்பாங்க. வெறும் வாழை மரம் தான் கட்டியிருப்பாங்களா அப்படின்னா வெறும் வாழை மட்டுமும் கட்ட மாட்டாங்க. அதில் கண்டிப்பாக என்ன இருக்கணும், பூவும் காயும் இருக்கிறதா சேர்த்து தான் அது வச்சுருப்பாங்க. இது எதுக்காக கட்டுறாங்க அப்படின்னா இதில் உள்ள ஒவ்வொரு குணமும் நமக்கு என்ன ஆகுன்னா ஒரு இலையாக இருக்கட்டும், பூவாக இருக்கட்டும், காய், கனி, தண்டு எல்லாமே நமக்கு உணவாக பயன்படுற மாதிரி இந்த வாழை அடுத்து அடுத்து என்ன பண்ணால் சந்ததிகளை தோற்றுவித்துக்கிட்டே இருக்கும். ஒரு வாழை மரம் முதிர்ந்து அதை வெட்டிட்டாங்க அப்படின்னா அடுத்த மரம் என்ன பண்ணும், வளரும். அதுதான் வாழையடி வாழையாக அப்படிங்குவாங்க. இதுக்காக தான் எல்லார் வீட்லேயும் என்ன பண்ணுறாங்க, இந்த ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்கும்போது நம்ம என்ன பண்ணுறாங்க, இந்த வாழை மரத்தை கட்டுறாங்க. இந்த வாழை மரத்தில் உள்ள ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா ஒரு குருத்து வரும் பார்த்துருக்கியா? அப்படியே எல்லா பக்கமும் என்ன பண்ணும், இலை வரும். இலை முதிர்ந்ததுக்கப்புறம் என்ன வரும், நமக்கு காய் வரும். காய்க்கு அப்புறம் என்ன ஆகும், இந்த காய் முதிர்ந்து கனியாக மாறும். அந்த இலை, இந்த பூ இருக்கு இல்லையா, இந்த காயெல்லாம் முதிரும் போது அந்த பூ என்ன பண்ணும், உதிர்ந்துடும். இந்த காய் முதிர்ந்த பிறகு இந்த மரத்தை என்ன பண்ணிடுவாங்க, வெட்டிடுவாங்க. இப்படி வெட்டிட்டோன்னா இது உள்ளே என்ன இருக்கும், ஒரு தண்டு இருக்கும். இதையே எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், உணவுக்கு பயன்படுத்துகிறோம். அப்போ ஒரு தாவரத்தோட முழு பகுதி நமக்கு என்ன பண்ணுது, உணவாக பயன்படுது. அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு உணவுலையும் எதெல்லாம் நம்ம உணவாக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத நமக்கு இங்கே ஒரு 6 இதில் கொடுத்துருக்காங்க. சரியா? ஓகே, இப்போ நேற்று நம்ம படித்தோம் இல்லையா, இலைகள், இலைகளோட வகை ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி தான் இலையோட வடிவமைப்பு இருக்குன்னு சொல்லிட்டு, சிலது கத்தி மாதிரி இருக்கும், சிலது வெட்டு வெட்டாக இருக்கும் இல்லையா? அப்போ இந்த வாழை மரத்தை பாரு, சில இது இப்படி நீட்டாக ஸ்ட்ரைட்டாக இருக்கும், சில இது இப்படி கத்தி கத்தியாக இருக்கும். இந்த வாழையோட இலையை பார்த்தோன்னா எப்படி வந்திருப்பாங்க, ஒரு கட்டம் கட்டம் கட்டமாக வந்திருக்கு இல்லையா? அப்படி நீட்டாக ஒவ்வொரு இலைக்கும் ஒரு வித்தியாசம் நமக்கு தெரியும். அதை வச்சு அது என்ன மரம்னு கண்டுபிடிச்சிடலாம். சரி, இப்போ இந்த உணவை தருவேன்னு இருக்கு. இப்போ இந்த உணவை தருவேன்ல நம்ம எதெல்லாம் நம்ம உணவாக பயன்படுத்துகிறோம்? ஃபஸ்ட்டு விதை. முதல்ல என்னது? விதை. ஏன்னா மிஸ் நாங்கள் விதைகளை எந்த விதைகளை சாப்பிட்றோம் அப்படின்னா, நம்ம எல்லாரும் நெல் பார்த்துருக்கீங்க இல்லையா? இப்போ நெல்லுங்கிறது முதிர்ந்ததுக்கப்புறம் நெல்மணியை சேகரித்து அதுலேருந்து நமக்கு என்ன வருது? அரிசி வருது. அப்போ அந்த நெல்லுங்கிறது என்னது? விதை. ஒரு தாவர உறுப்போட முதிர்ச்சியான பகுதியை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? விதை. இந்த விதையை நம்ம வச்சு அடுத்து நம்ம மறுபடியும் பயிரிட்டாலும் அதுலேருந்து என்ன பண்ணும்? தாவரங்கள் வளரும். அப்போ நம்ம என்ன சாப்பிட்றோம்? அந்த நெல்மணியை உணவாக நம்ம எடுத்துக்கிறோம். அதுபோல் இந்த கனி உறுப்பு, இந்த ஒரு கிளியா பருப்பு, இந்த இதெல்லாம் முதிர்ச்சி அடைஞ்சல, இதெல்லாம் என்ன சொல்கிறோம்? நம்ம விதைகள் அப்படின்னு சொல்கிறோம். பருப்பு, அது மாதிரி இது என்னது? பயிறு, உளுந்து எல்லாம் இதில் வரும், விதைகள்லாம் வரும். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? வேர். வேருனா நம்ம வேருலாம் நாங்கள் சாப்பிட்றோமா மீஸ் அப்படின்னா வேர் கிடையாது. தாவரங்கள் வந்து சில தாவரங்கள் வந்து வேரில் போய் தன்னுடைய உணவை சேமித்து வைக்குது. இங்கே எப்படி வாழை மரம் வந்து இலை தயாரிக்கிற உணவெல்லாம் பூவாகவும் காயாகவும் கனியாகவும் நமக்கு கொடுக்குதோ, அது போல் சில தாவரங்கள் வெளிப்பாகத்தில் உணவு சேமிக்காம தரைக்கு கீழே வேரில் கொண்டு போய் தன்னோட உணவை சேமித்து வைக்குது. அப்படி வேரில் உணவை சேமித்து வைக்கும் முன் தாவரங்கள் தான் கேரட், பீட்ரூட், முள்ளங்கி எல்லாம் எங்கே போய் சேமித்து வைக்குது உணவை? எங்கே போய் சேமித்து வைக்குது? வேரில் வைக்குது. எங்கே வைக்குது? வேரில் வைக்குது. அப்போ இந்த வேரை தான் நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம உணவாக உட்கொள்கிறோம். தாவரங்கள் வேரில் உணவை சேமித்து வைக்குது இல்லையா? இப்போ இந்த இதை நம்ம என்ன பண்ணுறோம்? உட்கொள்கிறோம். அதனால தான் இங்கே வேருன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பூ. அடுத்தது பூ. இது என்னது? இது என்ன பூ? வாழைப்பூ. இந்த வாழைப்பூவை நம்ம உணவுல பயன்படுத்துகிறோம். அதுமாதிரி காலிஃப்ளவர் பயன்படுத்துகிறோம் இல்லையா? இதெல்லாம் பூவை நம்ம உணவுக்கு பயன்படுத்துகிறோம். அடுத்தது பழம். அடுத்தது என்னது? பழம். இந்த வாழைப்பழம் சொன்னோம் இல்லையா? வாழைப்பழம், கொய்யாப்பழம், இந்த சீத்தாப்பழம், இது எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோம்? உணவில் பயன்படுத்திக்கிட்டு வரோம். தண்டு. சரி, என்ன மிஸ் தண்டு அப்படின்னு பார்த்தோம்னா மஞ்சள் இஞ்சிலாம் இருக்கு இல்லையா? நம்ம மஞ்சள் இஞ்சியை கீழே பார்த்துருக்கீங்களா? ஒரு வேறு பண்ணு மஞ்சள் இப்படி பிடுங்குனீங்கன்னா வேரில் அப்படியே இருக்கும். அது வேருன்னு சொல்ல மாட்டாங்க, தண்டு. மட்டன் இல்லை தண்டு அப்படியே தரை ஓட்டத்துலேயே இருக்கும். கரும்பு பார்த்துருக்கோம் இல்லையா? கரும்பு என்ன சொல்லுவாங்கன்னா தண்டு. தண்டில் உணவை சேமிக்கும் பொருள் தான் என்னது? கரும்பு, இஞ்சி, மஞ்சள்லாம் எங்கே சேமித்து வைக்குது? தண்டில் உணவை சேமித்து வைக்குது. அடுத்தது இலை. இலையில என்னென்ன இலை நம்ம நிறைய யூஸ் பண்ணுறோம் இல்லையா? இல்லை எதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம்? முருங்கை இலை யூஸ் பண்ணுறோம். அடுத்தது கொத்தமல்லி, புதினா, இது எல்லாமே எங்கே போய் உணவை சேமித்து வைக்குது? இலையில உணவை சேமித்து வைக்குது. அந்த இலையை தான் நம்ம என்ன பண்ணுறோம்? உணவுக்கு பயன்படுத்துகிறோம். அப்போ இங்கே விதை, வேர், பூ, பழம், தண்டு, இலை அப்படிங்கிற ஒவ்வொன்றுத்துலேயும் எந்தெந்த தாவரங்கள் விதையை உணவை சேமித்து வைக்குது, அந்த உணவை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத இந்த செயல்பாட்டில் நம்ம தெரிஞ்சுக்கணும். புரியுதா? நன்றி.